ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? நான் கோயிலுக்கு போய்ட்டு வந்தாச்சுங்க. காலையில் ஆறு மணிக்கு தான் வந்தோங்க. வந்து படுத்தாச்சு, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நான் படுத்தாச்சுங்க. ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சுங்க. சாயந்தரம் ஆகி போச்சு பாருங்கள், ஆறாகி போச்சு மணி. வீடியோ போடணும் ரொம்ப நாளாக, ஒரு வாரம் ஆகி போச்சு வீடியோ போட்டு. உங்களுக்கு வந்து என்னென்ன வாங்கியிருக்கான்னு கோயில் வாங்கி அந்த பிரசாதம் வாங்கியிருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன் உங்களுக்கு காட்டிடுறேன். அதுக்காக தான் அந்த பதிவு. எங்கள் பதிவில் பிடிச்சதுன்னா மறக்காமல் Amma family two சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் சேனலை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணினா அடுத்த வீடியோ தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, நம்ம பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வாங்க ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டிடுறேங்க. வாங்க வாங்க. முதல்ல வந்து நான் எங்கே போயிருந்தேன்னா சமயபுரம் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டாச்சுங்க. மணப்புரம் காளியம்மன் மணப்புரம் மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டுங்க காட்டிடுறேன். பாருங்க, மடப்புரம் காளியம்மன் கோயிலில் ம கனிமாலை வாங்கி கொடுத்துருந்தோம். அந்த கனிமாலை வாங்கி கொடுத்துட்டு மணி கனிமாலை கேட்டதுக்கு கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய மாலை. இந்த மாலை வந்து பூஜையெல்லாம் பூஜையில் சாமிக்கு போட்டுக்கலாங்க. எங்களோட பூஜையில் செவுத்துல தான் போட்டால் மாட்டியிருக்கேன். நான் அந்த போட்டா மேலே நான் போட்ட கனி நான் போட்டுற போகிறேங்க. மாலையாக போட போகிறேன் பாருங்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. எல்லோரும் டைம் கிடச்சா நீங்கள் மணப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப சத்தியமாக நாங்கள் போனதே இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் தடவை போயிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கு கோயில். கோயில் சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நம்ம என்ன நினச்சி நம்மக்கிட்ட வேண்டி நம்ம கனிமலை போடுறோமோ அது அப்படியே நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக எல்லா டைம் கிடச்சுன்னா மதுரையிலேருந்து நல்லது இல்லைங்க. இங்கே நாங்கள் வந்து டூருக்கு போனோம்னா அது இல்லைங்க. நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. மதுரை போய் பஸ் இருக்குது. மணப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு பஸ்ஸுன்னு கேட்டிங்கன்னா பஸ் இருக்கும். நீங்கள் ப பஸ்ஸில் போய்க்குங்க. காரில் வர அப்படின்னா காரில் போய்க்குங்க. எல்லோரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இன்னொரு விஷயம், மருவத்தூரில் சரியான கூட்டமாக இருக்குது. எல்லா சக்திகளும் பத்திரமா போயிட்டு வாங்க. காரில் ட்ரைவ் பண்ணுறீங்கன்னா பார்த்து பொறுமையாக போயிட்டு வாங்க. அதுதான் உங்கள் அன்பான உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். கையெடுத்து நான் வணங்குறேன் உங்கள்கிட்ட. எல்லோரும் பார்த்து பத்திரமா குழந்தைங்க கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப ஷேப்பாக போயிட்டு வாங்க. நாங்கள் எங்கள் டிரைவர் வந்து ரொம்ப ஷேப்பாக கூட்டிட்டு எங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு போகிறதுனால எல்லோரும் போயிட்டு வந்து எல்லோரும் சேஃபாக கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க வீட்டில் கொண்டு வந்து. அந்த அம்மன் அருளால் நமக்கு எல்லாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் நான் வேண்டிட்டு வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸு, என் உறவு, என் உறவு எல்லாமே நீங்கள் தான். உங்களுக்காக எல்லாத்துக்காகவும் நம்ம நாடு நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க எல்லாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் நான் அந்த அம்மாங்கிட்ட வேண்டி வந்துட்டுங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு போனால் ஒவ்வொரு கோயிலுக்கும் உங்களுக்காகத்தான் நான் வேண்டிட்டு வந்திருக்குங்க. நான் வீடியோக்காக கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். எப்பவுமே உங்களுக்கு சொ எப்பவுமே சொல்கிறது தான். நான் எப்பவுமே அதை தாங்க நான் வேண்டுவேன். நான் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம குழந்தை நல்லா இருக்கும் இல்லைங்களா? நான் அடுத்த நாள் நினச்சா மட்டும்தான் நம்ம குழந்தைங்க நல்லாயிருக்கும். அதனால தாங்க எப்பவுமே எப்பவுமே எந்த நாள் சிறுசுலேருந்து அப்படித்தான் எப்பவுமே எல்லாம் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நம்ம உறவும் நல்லா இருக்கணும். இப்போ நமக்கு புதுசாக கிடச்சிக்கிற உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். யூடியூப் சேனல் போட்டிருக்க எல்லாத்துக்கும் என் அன்பான அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். ஓகேங்க, இப்போ வாங்க, எல்லாம் சேஃபாக போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. கூட்டம் அதிகமாக இருக்குது, பார்த்து குழந்தைகள் கூட்டிகிட்டு போனால் பார்த்து பொறுமையாக போயிட்டு வாங்க. ஒரே மணி நேரம் தாங்க சாமி கும்பிட்டுனாங்க. ஒரு லைன் கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் இருமுடி எடுத்துகிட்டு நாங்கள் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு தாங்க போயிருந்தோம். நீங்கள் வீடியோ நான் போட் வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். ஒரு ஆறு அஞ்சரைக்கெல்லாம் நாங்கள் சாமி கும்பிட்டோம். நாலரைக்கிட்ட போயிருந்தோங்க. நான் அஞ்சரை மணிக்கு சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டு வெளியே வந்தாச்சுங்க. அந்த அம்மனை அப்படி சந்தோஷங்க பார்க்கறக்கு. ரெண்டு கண்ணு பத்தாது, அப்படி நினச்சாலே ஆனந்த கண்ணீர் தாங்க வருது. அவ்வளோ அழகாக அப்படி ஜொலிக்குதுங்க. புடவை வந்து மாம்பழ கலரில் புடவை கட்டி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, மன நிறைவாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு அதே டைம் கிடைக்கணும்னு அம்மா நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் போயிட்டு வாங்க, எல்லோரும் மாலை போட்டு போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சேஃபாக போயிட்டு வாங்க. அதுதான் நான் திருப்பூர் திலகவதி, திருப்பூர் திலகவதி. இப்போ வந்து சேனல் வந்து நான் பேர் மாற்றிருக்கிறதுனால அம்மா சேனல் டூ, சரிங்களா? அம்மா சேனல் டூ சேனலுக்கு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி பல வீடியோ நிறைய வரும், நிறைய கோயிலுக்கு போவோம். தொடர்ந்து உடனே ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். எல்லோரும் வீடியோ பாருங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன வாங்கி வந்துருக்கேன்னு பார்க்குறேங்க. நான் சமயபுரம் போயிட்டு இருந்தேன். அம்மா சமயபுரம் போட்ட போயிட்டு கிடந்துக்கிறேன். அந்த ஃபோட்டோ ஒன்று நான் காட்டிடுங்க. சமயபுரத்தில் சரியான கூட்டங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான கூட்டங்க. நான் இப்போ வீடியோ போட்டிருக்கெல்லாம் பார்த்துட்டிங்களா? வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கல செக் பண்ணி பாருங்கள். பெல்லை கிளிக் பண்ணிக்கங்க, அப்போ தாங்க எல்லாமே தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எங்கள் சேனலை. பாருங்கள், சமயபுரம் மாரியும் வந்தாச்சுங்க. பாருங்க, வாங்குங்க, சமயபுரம் மாரியம்மன் இருக்காங்களா பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. இந்த வருஷம் சாமி வந்து நல்லா பார்த்துங்க, உச்சி முதல் பாதம் வரை அப்படியே அழகாக. கா ஃபஸ்ட்டு வந்து தா காலில் தாங்க பார்க்கணும், கீழேருந்து தான் நம்ம மேலே போவோம் இல்லைங்களா? கீழே பாதத்துலேருந்து உச்சி முதல் பாதம் வரை அழகாக பார்த்தேங்க. நல்லா பார்க்க விட்டாங்க ஐயரு. ஐயர் பக்கம் போயிட்டாங்க ஐயரு. நாங்கள் ஒரு நிமிஷம் டைம் கிடச்சதுனால நம்ம அருளால் நீ பாருன்னு சொல்லி அந்த ஒரு செகண்ட் அன்றைக்கி பார்க்க வச்சாங்க. அவ்வளோ அழகாக உச்சி முதல் பாதம் வரை அருமையாக பார்த்தேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. அழகாக அப்படி ஜொலிச்சாங்க. அப்படியே சமயபுரம் மாரியம்மா நினச்சா அப்படியே அப்படியே ஆனந்த கண்ணீர் தாங்க வருது. நினச்சேன் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. பாருங்கள் சமயபுரம் மாரியம்மனை.
வெளிநாட்டுல போகலின்னா இல்லை வெளிநாட்டுக்குங்கெல்லாம் பாருங்கள். இதுதாங்க சமயபுரம் மாரியம்மன். உங்களுக்கு தெரியும், தெரியாத எல்லாத்துக்கும் தெரியுங்க. சில பேர் தெரியலனா அந்த கோயிலுக்கு போனதே இல்லை, அந்த அம்மன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்க எல்லாருக்குமே இப்படி தாங்க இருப்பாங்க. இது வந்து நமக்கு சிலைய, இது வந்து முன்னால் இருக்கிற சிலைங்க. ஆனால் அந்த கோயில் வந்து களிமண் தாங்க செஞ்சுருப்பாங்க. களிமண் செஞ்சுருப்பாங்க. அந்த அம்ம அந்த சமயபுரம் கோவிலுக்கு வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. களிமண் செஞ்சதுனால அலங்காரம் மட்டும் பண்ணி பூ மாலை போட்டு புடவை கட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் செ நான் வலம் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி சாயம் இருக்கும். அதில் வந்து அழகாக அபிஷேகம் பண்ணி அழகு அலங்காரம் புடவை நகையெல்லாம் போட்டு அப்படி ஜொலி விசேஷ டைம் தேர் டைம் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ரெண்டு கண்ணு பத்தாது நம்மளுக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நம்மளை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது இல்லைங்களா? சமயபுரம் மாரியம்மா அப்படி கூப்பிட்டாலே சமயத்தில் வந்து நம்ம காப்பாற்றுற சமயபுரம் மாரியம்ங்க இதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. நாங்கள் நினச்ச டைமும் நாங்கள் போயிட்டு வருவோங்க. இந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எங்கள் பொண்ணு பெரியவங்க, பேத்தி பெரியவங்க ஆகிட்டானுங்க. ஒரு இந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்து ஒரே மாதத்தில் எங்கள் பேத்தி பெரிய பொண்ணு ஆனாங்க. சரிங்களா? ஆத்தியான அம்மன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த அம்மாவை. அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா சமயபுரத்தில் வந்தாங்க. சமயபுரத்தில் வந்து ஒரு டாலர் வாங்கிட்டு வந்தேன். இதுன்னு காட்டுறேன். சமயபுரம் மாரியம்மன் கீ செயின் வாங்கிட்டு வந்தேங்க. பாரு, ஒரு க்ளோஸ்அப்பாக காட்டிடுறேன். ரெண்டு கீ செயின் வாங்கிட்டு வந்தேங்க. ஒன்று ஹார்ட்டு ஒன்று ஹார்ட்டு போட்ட மாதிரிங்க. இந்த சமயம் மாரியம்மன் கோயிலுக்கு குங்குமம் திருநீர் வாங்கிட்டு வந்தேன். இதுக்காக நான் வச்சுக்கிறேங்க. குங்குமம் வெளியே கொடுத்தாங்க, நான் உங்களுக்காக நான் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நல்லா இருக்கா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ காட்டுறேன். பொம்மை பாருங்கள், அந்த கையில் மாட்டாங்கல்ல சின்ன குழந்தை, அந்த மாதிரி பொம்மை எங்கள் பேத்திக்கு வாங்கிட்டு வந்தேங்க. அழகா இருக்குங்களா? அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தேன்னா சமயத்தில் அவ்வளோ வாங்கி வந்தேங்க. வேறு காட்டிடுறேன். மருவத்தூரில் வாங்கிட்டு வந்தது நாங்கள் காட்டிடுறேங்க என்ன வாங்கி வந்திருக்கோன்னு. மருவத்தூர் அம்மா ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தாங்க. நம்மகிட்ட பெரிய ஃபோட்டோ இல்லை, சின்ன ஃபோட்டோ தான் இருக்குது. பாருங்க பாருங்க, நான் மருவத்தூர் ம பராசக்தி ஆதிபராசக்தி ஓம் சக்தி அம்மாவை எல்லாரும் பாருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க.
இந்த மாதிரி ஃபோட்டோ நம்ம இல்லைங்க, சின்ன ஃபோட்டோ தான் இருந்துச்சுங்க. நீங்கள் வீடியோ போட்டு பார்த்துறீங்களா, பூஜை பண்ண வீடியோ, அது சின்ன ஃபோட்டோ தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பெரிய ஃபோட்டோ நம்மகிட்ட இல்லைங்க. நான் வந்து சின்ன இப்போ வாழை ஓடுக்காங்க கூட சொல்லுங்க, சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் அம்மா பாருங்க, இவர் தாங்க பங்காரடியர். இப்போ இறந்துட்டார். இறந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க இறந்து. பங்காரடியர் இறந்தாருங்க. தெரிஞ்சவங்க ஃப்ரீயாக விடுங்க, தெரியாதவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. வெளிநாட்டுக்காரங்க எல்லாருக்குமே பாருங்கள். நீங்களும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா ஃபேமிலி சேனலுக்கு டூ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் அடுத்தது வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா, நாங்கள் அடுத்து ஒரு கோயிலுக்கு போக போகிறோம், அதை அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் எந்தெந்த கோயிலுக்கு போகிறோன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். வேப்பிலையோட எப்பவும் வெள்ளிக்கிழமை வேப்பிலை வச்சு சாயம் போடுவேன். அதே போல் வேப்பிலையும் வந்துச்சு பாருங்கள், வேப்பிலையோடு வந்திருக்கு பாருங்கள். என்ன போட்டிருக்கான்னு நீங்களே படிச்சுக்குங்க. படிச்சுட்டு எல்லோரும் ஷேப்பாக போயிட்டு வாங்க. மருவத்தூர் அம்மா எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அழகாக பாருங்கள், சிகப்புடவைங்க, சிகப்பு கலரில் அழகாக பார்க்க பார்க்க அவ்வளோ அழகுங்க. அப்படியே மாம்பழ கலரில் பட்டு புடவைங்க ஃப்ரெண்ட்ஸ். மாம்பழ கலரில் பட்டு புடவை, கோல்டு கலரில் பார்டர், அப்பா என்ன அழகாக தெரியுங்களா? பார்க்க பார்க்க அப்படியே ஆனந்த கண்ணீர் தாங்க வந்துச்சு. அப்படியே சூப்பராக இருந்து அப்படியே ஜொலி லைட்டு வெளிச்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூக்குத்தி நகை போட்டிருந்து அவ்வளோ ஒரு அழகு, அப்படியே ஜொலிக்கிறாங்க. பார்க்க பார்க்க அந்த நகை வெளி லைட் வெளிச்சம் நகை, இந்த புடவையும் பார்க்க அவ்வளோ ஒரு அழகுங்க. பார்க்க பார்க்க ரெண்டு கண்ணு பத்தல நம்மளுக்கு, அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமயபுரம் மாதிரி மருவத்தூர் அம்மன், ஊர்வத்தி அம்மன் ரொம்ப அழகாக இருந்தாங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே ஆசீர்வாதம் பண்ணி அருள் புரிஞ்சு எல்லோரும் வந்தீங்க, சந்தோஷமாக இருக்குன்னு அந்த அம்மாலே மனம் குளிர்ந்து போகிற அளவுக்கு எங்கள் எல்லாத்தையும் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் என்னுடைய அம்மாவை பார்த்தோம். என்ன சொல்கிறது உங்களுக்கு எங்களுக்கு வாயே வரமாட்டேங்குது. அவ்வளோ அழகாக இருந்தாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. நாங்கள் ஒரு பத்தொம்போது பேர் போயிருந்தோங்க. பத்தொம்பது பேர் போயிருந்தோம். நம்ம வரேன்னு சொல்கிறவங்களாம் வராம விட்டாங்க. ஒரு நாலு வரலைங்க. பஸ்ஸுக்கு வந்து ஒரு நாலு பேர் தான் பத்தலை, இருந்தால் பரவாயில்லன்னு நாங்கள் வந்து பத்தொம்போது பேர் தான் போயிருந்தோங்க. பத்தொம்போது பேருமே நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. நல்லபடியாக ஷேப்பாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அதே போல் நீங்களும் போயிட்டு வாங்க, அந்த மருவத்தூர் அம்மனுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அதே போல் சமயபுரம் மாரியம்மனுக்கு போயிட்டு வாங்க. நம்மளுக்கு சமயத்தில் வந்து காப்பாற்றுற சமயபுரம் மாரியம் அம்மா, சமயபுரம் மாரியம்மா நீ கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலுமே அம்மா சமயபுரம் மாரியம்மான்னு ஒரு நிமிஷம் மனதார வேண்டிக்குங்க. அந்த சாம்பிராணி வாசத்தோடு வந்து நிற்பாளுங்க. சத்தியமாக சொல்கிறேன், எங்களுக்கு கண்டிப்பாக நாங்களுக்கெல்லாம் அந்த டைமு தொடர்ந்து காவலாக இருந்திருக்காங்க, துணையாக இருந்திருக்காங்க.
நீங்களுக்கும் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேங்க. ஓகேங்களா? அம்மா போட்டோ பிடிச்சிருக்குங்களா? இது எவ்வளோதாங்களா? இரநூறு தாங்க ஃப்ரெண்ட். இந்த ஃபோட்டோ வந்து இரநூறுவா தாங்க. அதே போல் சமயபுரம் மாரியம்மன் கோயில் இந்த சமயபுரம் ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, இது வந்து நூறுரூவா தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சின்ன ஃபோட்டோ போதும். நம்மகிட்ட சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோ இல்லைங்க. ரொம்ப நாளாக ஒரு ஆசை. எங்கள் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துருந்தோங்க. ஆனால் வந்து எனக்கு இல்லை, அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. பிடிச்சிங்களா? அவங்க மருவத்தூர் அம்மா ஃபோட்டோ இரநூறுவா, சமயபுரம் போட்டு சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோ நூறுரூவா தானுங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? நான் என்னென்ன பிரசாதம் வாங்கி வந்தேங்க, உங்களுக்கு ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுறேன். கம்பளி கொண்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் பிரசாதம் வாங்கி வந்துருக்குங்க. கல்கண்டு, இந்த ஒரு இது ஸ்வீட் மாதிரி இருக்கும், இது பேரிச்சம்பழம், அல்வா, எந்த சிப்ஸ் எல்லாம் வாங்கி வந்துருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்பளி கொண்டு போகிற பக்கத்தில் எல்லாம் கொடுத்துட்டு மிச்சத்துக்கு கம்பளி கொண்டு போகணும். இங்கே பாருங்கள், நெகாப்பழம், பெரிய நெகாப்பழம், ஏ இழந்த பழம், இழந்த பழம், பெரிய இழந்த பழங்க பாருங்கள், பெரிய இழந்த பழம் அழகாக இருக்குது இல்லைங்களா? மூணு பாக்கெட் வாங்கி வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எங்கள் பொண்ணு சேர்த்து வாங்கினா எங்கள் பொண்ணு எடுத்துடாம போயிட்டாங்க, எடுத்துகிட்டே போக மாட்டேன். நான் வந்து பார்க்குறேன், என் கட்டப்பை அப்படியே இருக்குது, எங்கள் பொண்ணு எடுத்துகிட்டே போகல பாருங்கள். மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். எல்லாம் பக்கத்துல எல்லாம் கொடுத்துட்டு கம்பெனி கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் என்ன வாங்கி வந்தாங்கன்னா, லாஸ்ட்டாக திருவண்ணாமலை வந்தோங்க. திருவண்ணாமலை வந்து நாங்கள் வந்து உட்காந்துட்டு சாமி வீட்டு உட்காந்துட்டு இருக்கோமோ, நாங்கள் வந்து வெளியே வந்தோம், சாப்பிட்றக்கா ஹோட்டலுக்கு வந்தோம். அப்போ வந்து இது மருவத்தூர் வந்து இது வாங்கி மருவத்தூர் சொல்ல மறந்துட்டேங்க உங்கள்கிட்ட. மருவத்தூரில் இந்த கோலாச்சு வாங்கிட்டு வந்தேங்க. கோலாச்சு அழகாக இருக்குங்களா? கும்பம் கலசு வச்ச மாதிரி பாருங்கள், அழகாக இருக்குது. இது வந்து எவ்வளோன்னு தெரியல, எனக்கு பொண்ணு தான் வாங்கினாங்க. நூறுரூவா என்னமோ ஐம்பது அறுபது ரூபா சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. அது ரேட்டு தெரியல, பொண்ணு ப பணம் கொடுத்து வாங்கினாங்க. நல்லா இருக்குங்களா? இது வந்து கோலப்பொடியை மட்டும் மேலே அப்படி போட்டு விட்டு விட்டோம்னா அழகாக இந்த அச்சு அப்படியே என்ன எப்போ இருக்கோ அப்படியே விழுந்துருங்க. இந்த சின்னமாக சின்னதாக வாங்கிட்டு வந்தேன். பூக்கோலம், ரங்கோலி கோலம், ரங்கோலி டிசைனில் வாங்கிட்டு வந்திருக்குங்க. அப்புறம் கிழங்கு வாங்கினுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம மூணு சாப்பிட்டேன், இன்னும் மூணு தான் மிச்சம். ஓகேங்களா? நான் திருவண்ணாமலை போய் மருவத்தூரில் அப்போ இன்னொன்று வாங்கி வந்தேன். மருவத்தூரில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன வாங்கி வந்தேன்னா இங்கே பாருங்கள், என்னென்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பாருங்கள். இது வந்து அச்சு. நம்ம வந்து என்னது முறுக்கு சுடலாம், முறுக்கு சுடுறதுங்க. முறுக்கு சுடுறதுக்கு அப்புறம் வந்து நான் வந்து இடியாப்பம் செய்ய முடியல, இடியாப்பம் இடியாப்பம் புளியலாம். இதை வச்சு மாவு வச்சு இங்கடா அப்படி காட்டினாங்க. மாவு இதுக்குள்ளே வச்சுங்க. இதுக்குள்ளே மாவு போட்டுட்டு நம்மளுக்கு இங்கே பாருங்கள் டிசைன் இருக்காங்க. நம்மளுக்கு எல்லா டிசைன் வேணுமோ அந்த டிசைன் போட்டுக்கலாம். முறுக்குக்கு பாருங்கள், இது முறுக்குக்கு ஸ்டார் போட்டுக்கிறதுக்கு ஸ்டார் இந்த மாதிரி டிசைனில் இது வந்து பக்கோடா மாதிரி போட்டுக்கிறதுங்க. இது ஸ்டார். இது இது வந்து இடியாப்பம் புளியறதுங்க, இடியாப்பத்துக்கு இந்த டிசைனில். இது எல்லாத்துக்குமே முறுக்கு தாங்க. இதுவும் இடியாப்பத்துக்கு. இது வந்து சின்ன சின்னதாக முறுக்கு போடுறோம்ல அதுங்க. இது இடிவா இடியாப்பம். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து முறுக்கு டிசைனில் போடுறோம்ல அதே டிசைனுங்க. முறுக்கு ஸ்டார் எல்லாமே பாருங்கள். இது வந்து ஒத்தைய முறுக்கு போடணும் இல்லைங்களா, ஒத்த ஒத்தையாக வரும்ல முறுக்கு ரவுண்டாக, அதுக்குங்க. இது போல அவங்களுக்கு வந்து பன்னெண்டு அச்சு கொடுத்தாங்க, பன்னெண்டு டிசைனில் கொடுத்துருக்காங்க. நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த டிசைன் வேணுமோ போட்டு நம்ம முறுக்கு போடணும். மாவு பிணைஞ்சு சொன்னாங்க. இதை வந்து அடியில் இப்படி போட்டுக்கணும். போட்டுட்டு அது எப்படி போட்டாங்கன்னு தெரியலைங்களே. இந்த அச்சு இருக்குது பாருங்கள், இந்த அச்சு இது வந்து இந்த அச்சு வந்து இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு இது உள்ளே போட்டுக்கணும். இது மாவு போட்டுக்கணுங்க. மாவு போட்டு இதை அப்படியே ப்ரெஷ் பண்ணி அப்படியே புழிஞ்சோம்னா இப்படி அமுத்தும் போது அப்படியே ரவுண்டாக ஷேப்பாக வருங்க. இடியாப்பம் அச்சு நூறுரூவான்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தோம். பிடிச்சிருக்குங்களா? அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. உங்களுக்கு பிடிக்கணும், ரொம்ப பிடிக்கும்னு நான் காமா மனசார நினைக்கிறேன். எல்லாருமே காமானில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்படி சுற்றுறதுங்க, அப்படி இப்படி சுற்றுறது டைட் பண்ணிவிட்டு இப்படியே சுற்றுனோம்னா இங்கே பாருங்கள், சுற்றுனோம்னா அப்படியே புழிஞ்சு கீழே வரும். அப்படியே மாதிரி அழகாக வருங்க. டிசைன் என்ன வேணுமோ அந்த டிசைன் வந்து இங்கே ஒரு போட்டுக்கலாம். இது வந்து நான் இடியாப்பத்தான் போட்டிருக்கேன். இது நான் வந்து உங்களுக்கு செய்யும் போது இடியாப்பம் புளியும் போது உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேங்க. ஓகேங்களா? அழகாக இருக்குங்களா? நான் வந்து அப்படி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப பிடிச்சிச்சு. நான் எல்லோரும் வாங்கணும், நாங்களும் வாங்கிட்டு வந்தோங்க.
வளையல் வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் குடியிருக்கிறாங்க. அந்த குடியிருக்கிற குழந்தை ரெண்டு குழந்தை இருக்கிறாங்களா, அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு ஒரு முருகன் கோயிலுக்கு போனோங்க. அது என்ன தெரியல, மறந்தாச்சு. அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு ரெண்டு வளையல் வேணுங்க. சில்வர் மாதிரிங்க, சில்வர் மாதிரி அழகாக இருந்துச்சு பாருங்கள். பிடிச்சிருக்குங்களா? அழகாக கல் வச்ச மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது. ரெண்டு பொண்ணு இருக்குதுங்க, கல்யாணத்துக்கு ரெண்டு பேர் பொண்ணுறாங்க. அந்த பொண்ணு ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு வளையல் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து நம்ம ஊரில் குடியிருக்கிற பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். டஜன் வந்து ஐம்பது ரூபாய்ங்க, டஜன் ஐம்பது ரூபா. இதுவுமே ஒன்று ஐம்பது ரூபாய்ங்க, ஒன்று ஐம்பது ரூபா. அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு அவங்க அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எல்லாரும் முடிச்சுக்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்ச எல்லோரும் இப்போன்னு சொல்கிறேன், மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Amma family two சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து சேனலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரிலீஸ் கண்டிப்பாக தொடர்ந்து தினமும் ரிலீஸ் வந்துடும். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம அடுத்து நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம நாளைக்கு வந்து நியூ இயர், அதுக்கு ஒரு வாரம் கழித்து ரெண்டு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து போகி பண்டிகை வருது, அடுத்த நாள் பொங்கல் வருது. நிறைய வித்தியாசம் நம்ம ஊருக்கு நடக்க போகுதுங்க, சரிங்களா? அடுத்து நல்லா தான் நடக்கும். நாளைய கூட நல்ல பொழுது விடியும்னு நான் கும்பிட்டு நாளைக்கு நான் நாளைக்கு நம்ம வீடு நல்லா நாளைக்கு அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் கண்டிப்பாக, ஓகேங்களா? ரொம்ப பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை உங்களை விட்டு பிரிகிறேன், ஓ பிரிகிறேன்னு சொல்ல மாட்டேன், ஓகேங்களா? அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்ங்க, நன்றி, வணக்கம்.